ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, இரண்டாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பாசுரங்கள் எப்படி இருக்கு? ஓதியாயிர நாமங்கள் உணர்ந்தவர்க்கு உறுதுயர் அடையாமல் ஏதமின்றி நின்றருளும் நம் பெருந்தகை இருந்தனல் இமயத்து தாது மல்கிய பிண்டி விண்டலர்கின்ன தழல்புரை எழில் நோக்கி பேதை வண்டுகள் எரியன வெறிவரு பிரீதி சென்று அடை நெஞ்சே. ஓதி ஆயிர நாமங்கள் உணர்ந்தவர்க்கு உருதுரை உரு துயர் அடையாமல் ஏதமின்றி நின்னருளும் நம் பெருந்தகை இருந்தனல் இமயத்து தாது மல்கிய பிண்டி விண்டலர்கின்ன தழல்புரை எழில் நோக்கி பேதை வண்டுகள் எரியன வெறுவரு பிரீதி சென்று அடை நெஞ்சே. இந்த பாசுரத்தில் இயற்கை இயற்கை வர்ணிப்பு பின்னாடி பின்னாடி வர்ற வரியில் இருக்குது, மேலே வரியில் மனுஷானை பற்றி இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. ஓதி ஆயிர நாமங்கள் உணர்ந்தவர்க்கு, விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஆயிரம் திருநாமங்களை ஓதி அதை உணர்ந்தவர்க்கு என்ன உணர்றான்? பெருமாளை பற்றின திருக்கல்யாண குணங்கள் தான் இங்கு பேசப்படுகின்றன அப்படின்னு உணர்றான். அதுக்கு மேலே இவர்தான் பரதத்துவம் என்பதை உணர்கிறார்கள். இவன்தான் நமக்கு ரட்சக வஸ்து, நம்மை எப்பவும் காப்பாற்றுவான் என்கிறதெல்லாம் உணர்ந்து தான் சொல்கிறான். அப்படி நாம் சஹஸ்ரநாமத்தை சொல்லணும்னு நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஓதி நாய் ஓதி ஆயிர நாமங்கள் உணர்ந்தவர்க்கு உறுதுயர் அடையாமல், அவர்களுக்கு வருத்தப்பட வருத்தப்பட வைக்கின்ற துயர்கள் ஏதும் அடையாமல் பார்த்து கொள்கிறான். அதே மாதிரி ஏதமின்றி எந்த பாவமும் அவர்களை சேராமல் பார்த்து கொண்டு நின்று அருளும் நம் பெருந்தகை. அப்படிப்பட்ட அந்த சர்வேஸ்வரன் இருக்கின்ற இருந்தனல் இமயத்து எவ்வளோ விஷ விசேஷமாக இருக்க பாருங்க. ஓதின ஓதி ஆயிர நாமங்கள் உணர்ந்தவர்க்கு உறுதுயர் அடையாமல் ஏதமின்றி நின்றருளும் நம் பெருந்தகை இருந்தனல் இமயத்து. பெருந்தகைனா ரொம்ப கருண் கருணை மிக்கவன் அவன். நம்ம நினைக்கிறதெல்லாம் ஆனால் செய்யக்கூடியவன் அவன். அவ்வளவு பராக்கிரமம், அவ்வளவு கம்பீரம், அவ்வளவு ஐஸ்வர்யம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் இதெல்லாம் உடையவன் தான் பெருந்தகை. அதனால தான் பெருந்தகைங்கிற வார்த்தை ரொம்ப உயர்வான வார்த்தை. நம்முடைய எல்லாவற்றையும் போக்குவானவன், மிடுக்குடையவன் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். திருப்பி படிக்கிறேன். ஓதி ஆயிர நாமங்கள் உணர்ந்தவர்க்கு உறுதுயர் அடையாமல் ஏதமின்றி நின்றருளும் நம் பெருந்தகை இருந்தனல் இமயத்து, தாது மல்கிய பிண்டி விண்டு அலர்கின்ற தழல்புரை எழில் நோக்கி. தாது மல்கிய நிறைய மகரந்தங்கள் சேர்ந்திருக்கிற, பிண்டின்னா அசோக மலர்கள், விண்டு அலர்கின்ற எல்லாம் விரிந்து மலர்கின்ற, தழல்புரை எழில் நோக்கி. தழல் புரைனா நெருப்பு மாதிரி இருக்குது, அதனோட கலர் அப்படி இருக்குது. ஆனால் அது விள விண்டு அலர்கின்ற போது அது ஒரு நெருப்பு மாதிரி இருக்குது. தழல் புரை அப்படின்னா நெருப்பு, நெரு அக்னியினுடைய வண்ணத்தில் இருக்கும் அந்த எழில் அழகை நோக்கி. அப்படி எழுதின பாருங்க, தாது மல்கிய பிண்டி விண்டு அலர்கின்ற தழல் புனை எழில் நோக்கி, தாது மல்கிய பிண்டி விண்டலர்கின்ற தழல் புனை எழில் நோக்கி, பேதை வண்டுகள் எரியன வெறுவரு. வண்டுகள் இருக்க பேதை, அவர்களுக்கு கொஞ்சம் அறிவு பத்தாது, பேதையான். பேதை வண்டுகள் எரியன வெறிவரு. ஓஹோ, இது ஒரு நெருப்பு தான், காட்டு தீ தான் இது, காட்டு தீன்னு வெறி வெறு பயப்படுகின்ற பிரீதி சென்று அடை நெஞ்சே. பேதை வண்டுகள் எரியன வெறுவரு பிரீதி சென்று அடை நெஞ்சே. வெறுவருன்னா பயப்படுறது, அஞ்சுகிறது. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? பாசுரத்தை ஒரு தடவை படிச்சுடலாமா? ஓதியாயிர நாமங்கள் உணர்ந்தவர்க்கு உறுதுயர் அடையாமல் ஏதமின்றி நின்னருளும் நம்பெருந்தகை இருந்தனல் இமயத்து, தாது மல்கிய பிண்டி விண்டலர் இன்ன தழல் புரை எழில் நோக்கி, பேதை வண்டுகள் எரியன வெறுவரு பிரீதி சென்று அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.